அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. யார் மீது ஜக்காத் கடமை? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, யார் மீது ஜக்காத் கடமை என்ற கேள்விக்கு பல பதில்கள் இஸ்லாமிய சமூக மக்களிடையே அறியப்பட்டிருந்தாலும் அவற்றோடு குர்ஆன் ஹதீஸை பொருத்தி பார்க்கும் பொழுது அவை தவறானவைகளாகவே இருக்கின்றன. எனவே சரியான வழிகாட்டுதல் அடிப்படையில் ஜக்காத் கொடுப்பது யார் மீது கடமை என்பதை நாம் தேடி பார்க்கும் பொழுது, யார் குறைந்தபட்சம் எழுநூற்று இருபது கிராம் வெள்ளி அல்லது அதற்கு நிகரான மதிப்புள்ள பணத்தையோ பொருளையோ பெற்றிருக்கிறாரோ அவர் ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியானவராக ஆகிவிடுகிறார். அவர் எப்பொழுது ஜக்காத் கொடுப்பதற்கான கணக்கை மேற்கொள்கிறாரோ அன்றைய தினத்தில் எழுநூற்று இருபது கிராம் வெள்ளியின் மதிப்பு என்னவோ அந்த அளவிற்கு அவருக்கு சொந்தமாக பொருளாதாரம் இருக்குமேயானால் அவர் மீது ஜக்காத் கடமை. இது தவிர கால்நடைகள், அதாவது ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளுக்கு தனியான ஜக்காத் கணக்கு, விவசாயத்திற்கு தனியாக ஜக்காத் கணக்கு, புதையல் மூலம் கிடைக்கக்கூடிய பொருளுக்கு ஜக்காத்துடைய கணக்கு தனி. இவை மூன்றை தவிர ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பொருளாதாரம், அது தங்கமாகவோ வெள்ளியாகவோ பணமாகவோ வீடாகவோ காலி மெனையாகவோ எந்தெந்த வகையிலெல்லாம் வாகனம், இன்னும் அவன் வைத்திருக்கக்கூடிய அதிக விலையுள்ள மின் சாதன பொருட்கள் அனைத்திற்கும் அவன் ஜக்காத் கொடுக்க கடமைப்பட்டவனாக ஆகிவிடுகிறான். சுருக்கமாக சொன்னால், ஒரு மனிதனுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய பொருட்களில் எவையெல்லாம் மதிப்புள்ளவைகளாக இருக்கின்றனவோ, அதாவது நாம் இப்பொழுது நினைத்தால் அவற்றை விற்று காசாக்க முடியும், பணமாக்க முடியும் என்ற நிலையில் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு சொந்தமாக இருக்கிறதோ அவை அனைத்திற்கும் அவன் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது தவிர அவனுக்கு வரக்கூடிய வருமானம், வாரிசு முறையான சொத்துகள், இன்னும் எந்தெந்த வகைகளிலெல்லாம் அவனுக்கு வரவீனங்கள் வருகிறதோ அவற்றிற்கும் அவன் முறையாக ஜக்காத் கொடுக்க வேண்டும். அவற்றின் மதிப்பில் நாற்பதில் ஒரு பங்கை அவன் பிரித்து எடுத்து விட்டால் ஜக்காத் கொடுக்கப்பட்ட பணத்தை கொண்டு வாங்கப்படக்கூடிய பொருட்களுக்கு மீண்டும் ஜக்காத் கொடுக்க தேவையில்லை. வருடா வருடம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஒருவருக்கு ஒரு கோடி ரூபாய் சொந்தமாக இருக்கிறது அல்லது ஒரு லட்சம் ரூபாய் சொந்தமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அவர் அதற்குரிய ஜக்காத்தை கொடுத்து விட்டார் என்றால் அதை விட கூடுதலாக வரக்கூடிய அந்த உபரியான வரவீனத்திற்கு மட்டுமே ஜக்காத் கொடுக்க வேண்டுமே தவிர கொடுத்த பொருளுக்கு ஜக்காத் கொடுக்க தேவையில்லை. இது போக குடியிருக்கக்கூடிய வீடு, பயன்படுத்தக்கூடிய வாகனம், அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நகை இவற்றிற்கெல்லாம் ஜக்காத் இல்லை என்ற கருத்தும் இஸ்லாமிய சமூக மக்களிடையே பரப்பப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாம் சொல்லாத, இஸ்லாத்தில் இல்லாத கருத்து. குது மின் அம்வாலிஹிம் சதகாத், இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகம். உங்களுடைய செல்வங்களிலிருந்து உங்களுடைய தர்மத்தை பிரித்து எடுத்து விடுங்கள், உங்களுடைய செல்வத்துக்குரிய தர்மத்தை கொடுங்க, இதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளையை தவிர இதற்கு கிடையாது அதற்கு கிடையாது என்று சொல்லுவது தவறு. இன்னும் சிலர் நம்முடைய செலவு போக இருக்கக்கூடிய வருமானத்திற்கு தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதுவும் இஸ்லாம் சொல்லாத கருத்து. என்னுடைய செலவு என்னுடைய வரவை விட அதிகமாக இருக்கிறது என்று ஒவ்வொருவரும் சொல்ல ஆரம்பித்தால் ஜக்காத் என்ற வணக்கமே இல்லாமல் ஆகிவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ் இப்படி சொல்லவில்லை. ஜக்காத்துடைய அளவை அறிந்து கொள்வதற்கு புகாரில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நானூற்று ஒன்றாவது ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.